அண்ட் மேம், இப்போ வந்துட்டு பள்ளிக்கூடங்கள்ல வந்துட்டு நிறைய பாலியல் வன்கொடுமை இது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அண்ட் பெண்களுக்கு எதிரான கண்டினியூஸான விஷயங்கள் இன்னமும் நடந்துட்டு தான் இருக்கு. ஒரு சில இடங்கள்ல இல்லாம இருக்கு, குறைஞ்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடங்கள்ல குழந்தைங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து இந்த நாலேஜ் வந்து தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்க? அது எப்படி மேம் ஸ்டார்ட் ஆகணும் முதல்ல?
பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது, பேசணும்னா மிகப்பெரிய தலைப்பாக போகும். ஆனால் அடிப்படை இந்த மொபைல்ல இருந்து தான் நான் தொடங்குதுன்னு நினைக்கிறேன். யாரோ தெரியாத ஒரு நபருக்கு இவங்க ஃபோட்டோ அனுப்புறது, பொது வலைத்தளத்தில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறது, எல்லாத்தையும் அவங்க வந்து போஸ்ட் பண்ணுறது. நான் அன்னைக்கு இந்த கோயிலுக்கு வந்தேன், அந்த படத்துக்கு வந்தேன்ட்டு அதை உடனே உடனே ஏன் அப்லோட் பண்ணணும்? யாரோ ஒரு மூன்றாவது மனிதன் நம்ம அன்றாடம் என்ன செய்யணுங்கிறத அவன் ஏன் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நான் காலையில் இட்லி சாப்பிட்றேன், இதையும் யாரோ ஒருத்தன் தெரிஞ்சுக்கணும். இதில் தான் ஆரம்பிக்குது இந்த ஒரு இதை அவங்க பார்த்து லைக் பண்ணுறதுலேருந்து, ஐயோ இட்லி ஒரு இட்லியே இட்லி சாப்பிடுகிறது, ஒரு ஸ்வீட்டே ஸ்வீட் ஸ்டால் சாப்பிடுகிறதுன்னு ஆச்சரியக்குறின்னு போடுறாங்களே, இந்த மாதிரி யாரோ நம்மளை பாராட்டுகிற அந்த வார்த்தையில் நம்ம மயங்க ஆரம்பிக்கிறோம். எத்தனை லைக்ஸ் வருது, எத்தனை கமெண்ட் வருது அப்படிங்கிறதுக்கு நம்ம அடிக்ட் ஆக ஆரம்பிக்கிறோம். இந்த வலைத்தளங்களை எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ ஆண் பிள்ளைகள் இவ்வளோ மோசமாக மாறுறாங்க பாருங்கள். நம்ம பெண் குழந்தைகளே சொல்கிறோம், ஏன் உன் பக்கத்து வீட்டில் இருக்கிற உன் குழந்தைய அது உன் தங்கச்சியாவோ உன் வீட்டு பிள்ளையாவோ உன் நேரில் நினைக்க முடியலை அப்படின்னா அவனும் மொபைலுக்கு அடிமையானது தான் காரணம். இப்போ நீங்கள் மொபைல் எடுத்து காமராஜர்னு நீங்கள் அடிக்க போகிறீங்கன்னு வைங்க, காம அப்படின்னு நீங்கள் அடிக்கும் போதே கன்றாவியே ஒரு 10 இது வரும். அதில் எதையாவது ஒன்று அவன் தெரியாமல் கூட கிளிக் பண்ணிடுறான்னு வைங்க. கண்ட கண்ட கண்டதையாக பார்த்து அவன் மனசை பூரா அழுக்காக்கி வச்சிடறான். அப்போ அதில் பார்க்குற அந்த பெண்ணாக தான் அவன் பார்க்குற எல்லா பெண்களுமே தெரியுறாங்க. அதில் குழந்தை வித்தியாசம் இல்லை, ஒரு தோழி வித்தியாசம் இல்லை, அக்கா தங்கச்சி வித்தியாசம் இல்லை, பெரியவங்க வித்தியாசம் இல்லை. அந்த அளவுக்கு இவங்களுடைய மூளையை வந்து இது குப்பையாக்கி வச்சிருச்சு. அப்போ குப்பையான மனிதன் தனக்கு முன்னால் உள்ள எல்லாத்தையுமே குப்பையாகத்தானே மாற்றுவான். அதனால் நம்ம வந்து பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பெரியவர்கள் இவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து இந்த அடுத்த தலைமுறை குழந்தைகள் கைகளை இறுக பற்றி அவங்களுக்கு ஒரு சரியான பாதையை நம்ம காட்டுனா மட்டும்தான் இது வந்து மாறும்.